நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்னாடி தொடர்ச்சியாக செய்தித்தாள் படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு செய்தி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் சில ஆங்கில பத்திரிகைகளில் ஒரு பெரிய அரை பக்க செய்தியாக வந்த செய்தி உங்களை பார்த்துருக்கலாம். அது வந்து பெரிய ஒரு கொஞ்சம் அறிவுசார் சமூகத்தில் ஒரு பெரிய விவாதங்களை உருவாக்குச்சு. என்ன செய்தி அப்படின்னா, இந்த பூமியை நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த பூமியை, இந்த மனித இனத்தை கெடுத்து கொண்டிருக்கிற, மிகப்பெரிய அளவில் கெடுத்து கொண்டிருக்கின்ற, அவன் நூற்றம்பது ரேங்க் போட்டிருக்கான், மிகப்பெரிய அளவில் கெடுத்து கொண்டிருக்கிற உணவில் முதல் இருபத்தஞ்சு உணவுகளில் இட்லியவும் சன்னாவையும் அப்புறம் ராஜ்மான்னு சொல்லக்கூடிய வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பயிரில் செய்யக்கூடிய ஒரு ராஜ்மா உணவையும் சேர்த்திருக்கிறார்கள். முதல் இருபத்தைந்து மாபாதக கொடூர செயலை செய்து கொண்டிருக்கின்ற பல்லுயிருக்கு செய்து கொண்டிருக்கிற உணவுகளில் பட்டியலில் பார்த்த உடனே இப்படி தூக்கி வாரி போடக்கூடிய ஒரு இது. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மிக பாதுகாப்பான, இந்த பூமிக்கு ரொம்ப தேவையான அவசியமான, இந்த பட்டியலில் கடைசி இருக்கக்கூடிய மிக முக்கியமான உணவாக அவர்கள் சொல்லி இருக்கிறது பிரெஞ்சு ஃப்ரைஸ். இட்லி கெடுதலாம், இந்த பூமிக்கு கெடுதல் இட்லியாம், இந்த பூமியின் பல்லுயிர் பாதுகாப்புக்கு மிக அவசியமான தேவை பிரெஞ்சு ஃப்ரைஸ் தான். சாதாரண ஆளுங்க எழுதின கட்டுரை இல்லை. பிளாஸ் ஒன் அப்படிங்கிறது வந்து மருத்துவ கட்டுரைகளில் மிக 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 முக்கியமான முதல் தரவரிசை கட்டுரையாளர்கள் எழுதுறதான் அந்த பிளாஸ் ஒன்ல வரும். லான்செட்டு, என்பிஎம்ஜே, என்எம்ஜே மாதிரி பிளாஸ் ஒன்ல வருது அப்படின்னா ஒரு ஹைலி இண்டெக்ஸ்டு ஜேர்னலில் வர்ற பப்ளிகேஷன் அது. அதில் நாம் உலகமே வியந்து பார்க்கக்கூடிய நேஷனல் யூனிவர்சிட்டி ஆஃப் சிங்கப்பூர், சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய என்யூஎஸ் ரொம்ப முக்கியமான பல்கலைக்கழகம், அதில் உள்ள ஒரு பேராசிரியர், ஐரோப்பியாவில் உள்ள பேராசிரியர் எல்லாம் சேர்ந்து எழுதின கட்டுரையினுடைய சாராம்சம் தான் அது. கொஞ்சம் நம்ம எல்லாம் கவனமாக பார்க்கணும். பார்த்த உடனே இவ்வளோ பெரிய அறிவியல் ஆய்வு, அவங்களாம் சாதாரணமாக சொல்லிடுவாங்களா, அந்த புள்ளி விவரங்கள்லாம் தப்பாக இருந்துரும் அப்படின்னு நமக்கு தோணும். ஒரு ஏழு எட்டு தடவையாவது நான் அந்த கட்டுரையை திரும்ப திரும்ப படிக்கிறேன், எனக்கு புரியவே இல்லை. என்ன புரியலைன்னா, முதல் முதல் புரிதல் என்னன்னா, இட்லிக்கு ரேங்க் இருபத்தஞ்சு, மிக கொடூரமாக கெடுதல் பண்ணணும்னு இருபத்தஞ்சு ரேங்க்கு, தோசைக்கு நூற்றி மூணு. எப்படா வரும் இட்லிக்கும் தோசைக்கும் என்ன வேற வேற மாவு அரைக்கிறாங்களா? ரெண்டுமே அரிசி உளுந்து சேர்த்து பண்ணக்கூடியதான் அவனே எழுதியிருக்கான். ஆனால் இட்லிக்கு ரேங்க் இருபத்தஞ்சு, தோசைக்கு நூற்றி மூணு, என்ன வேறுபாடு இருக்கு? நல்லா புரிந்து கொள்ளணும். நீங்கள் நிறைய அறிவியல் மாணவர்கள் இதனுடைய சூட்சுமத்தை புரிஞ்சுக்கணும். அது எப்படி பண்றாங்கன்னா, பயோடைவர்சிட்டி ஃபுட் பிரிண்ட்ஸ் அப்படின்னு அதன் அடிப்படையில் அவங்க பண்ணுவாங்க. அதாவது அவன் எழுதுறான், இட்லியை தயாரிக்க செய்ய வேண்டிய அரிசி, உளுந்து, பயறு வகைகள், இந்த சன்னா, இந்த ராஜ்மாலாம் தயாரிக்கிறதுக்காக பூமியினுடைய பல பரப்புகளை நாம் வீணாக்குறோம். அதனால அங்கே இருக்க ஈ, எறும்பு, கொசு, காண்டாமிருகத்துக்கெல்லாம் ரொம்ப பிரச்சனை. அதனால நம்ம அது மாதிரி செய்யாமல் ஆலையில் தயாரிக்கக்கூடிய இந்த சிப்ஸு, உருளைக்கிழங்கு அதில் போடுற சிப்ஸு, அதை சாப்பிட்டு வயிறை நிறச்சிட்டோம்னா பெருசாக பூமியில் வந்து பல்லுயிர் பாதுகாப்பு வராது, பிரச்சனை வராது. அப்போ அதுதான் சிறந்தது என்கிற மாதிரி அந்த கட்டுரை எழுதுறாங்க. நேரடியாக பார்க்கும்போது அந்த தட்டையான மொட்டையான அறிவியலை பார்க்கும்போது அதில் ஏதோ ஒரு கருத்து இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிறது ஒரு மாபெரும் வணிக உத்தி, வேற ஒன்றும் கிடையாது.